ஹலோ மக்களே, nine carat தங்கம் பற்றி நாளுக்கு நாள் புது புது கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்கு. nine carat தங்கத்தை எந்த ஒரு ஷாப்லேயுமே பார்க்க முடியலையே, நான் எப்போ தான் இதை யூஸ் பண்ணுறது? nine carat தங்கத்தை அடகு வைக்க முடியுமா? nine carat தங்கத்துக்கு ஜிஎஸ்டி எவ்வளவு? தங்கம் வாங்குற நிறைய பேருக்கு ஜிஎஸ்டி பற்றி சுத்தமாக தெரியாது. ஜிஎஸ்டிலே நிறைய பேர் ஏமாந்து போகிறீங்க. இனி இந்த வீடியோ பார்த்து அதை கிளியராக தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஏமாற மாட்டீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Jo Info Plus, நான் உங்கள் ஜோஸ். சோசியல் மீடியாவில் எங்கே பார்த்தாலுமே nine carat தங்கம் பற்றி தாங்க வீடியோ. இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு சவரன் டுவெண்ட்டி டூ கேரட் தங்கம் எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் தாண்டி போயிடுச்சு. இனி சாதாரண மக்களால் தங்கம் வாங்குறது பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான். இந்த நேரத்தில் இந்திய அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு பொக்கிஷன் தாங்க இந்த nine carat தங்கம். nine carat தங்கம் பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் போய் பாருங்கள். அந்த வீடியோவில் வந்த நிறைய கமெண்ட்ஸ் என்னென்னா, nine carat தங்கத்தை எங்கே நாங்கள் வாங்கலாம்னு தான் நிறைய கமெண்ட்ஸ் வந்து. இப்போ பெரும்பாலும் இந்த nine carat தங்கம் கடைகளில் என்ன விற்பனைக்கு வரல. இந்திய அரசாங்கம் தீபாவளிக்கு முன்னால் இதை விற்பனைக்கு கொண்டு வரதுக்கு தீவிரமாக இருக்காங்க. தீபாவளிக்கு எனக்கு கொஞ்ச நாட்கள் தான் இருக்குது, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா சுலபமாக நமக்கு எல்லா கடைகள்லையும் nine carat தங்கம் கிடைக்கும். அடுத்து மக்களோட மிகப்பெரிய ஒரு கேள்வி, நான் இப்போ டுவெண்ட்டி டூ கேரட் தங்கம் வாங்கினேன்னா என்னுடைய தேவைக்காக அடகு வச்சுப்பேன், அது போல் nine carat தங்கத்தையும் என்னால் அடகு வைக்க முடியுமா? அடுத்து டுவெண்ட்டி டூ கேரட் தங்கத்தை நாங்கள் மார்க்கெட்டில் ரீசேல் பண்ணும்போது அன்னைக்கு விலைக்கு விற்கிறோம், அது போல் nine carat தங்கத்தையும் ரீசேல் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு கொஸ்டின் தான் இது. nine carat தங்கத்துலேயும் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு சூப்பரான அப்டேட், ஹால்மார்க் முத்திரை. எப்படி டுவெண்ட்டி டூ கேரட் தங்கத்தில் ஹால்மார்க் முத்திரை இருக்கோ அது போல் nine carat தங்கத்துலையும் ஹால்மார்க் முத்திரை இருக்கும். நீங்கள் தங்கம் வாங்கும்போது கவனமாக பார்த்து வாங்குங்க, ஹால்மார்க் முத்திரை இருக்கான்னு. முத்திரை இருந்தால் கண்டிப்பாக இதையும் அடகு வைக்க முடியும். அதுபோல் டுவெண்ட்டி டூ கேரட் தங்கத்தை நம்ம எப்படி ரீசேல் பண்ணி அன்னைக்கு ரேட்டுக்கே விற்கிறோமோ அதுபோல் nine carat தங்கத்தையும் மார்க்கெட்டில் அன்னைக்கு ரேட்டுக்கு நம்மளால் விற்க முடியும். ஒருவேளை ஹால்மார்க் முத்திரை இல்லைன்னா அன்னைக்கு ரேட்டுக்கு நம்மளால் nine carat தங்கத்தை விற்க முடியாது. அடுத்து மக்கள்கிட்ட இருக்க இன்னும் ஒரு கேள்வி, nine carat தங்கத்துக்கு ஜிஎஸ்டி உண்டான்னு கேட்குறாங்க. ஆமாங்க, டுவெண்ட்டி டூ கேரட் தங்கத்துக்கு நீங்கள் எப்படி மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டுறீங்களோ அது போல் nine carat தங்கத்துக்கும் நீங்கள் மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டணும். தங்கம் வாங்கும்போது பெரும்பாலான மக்கள் இந்த ஜிஎஸ்டியில் தான் ஏமாற்றப்படுறாங்க. ஒரு சில கடைகளில், நான் எல்லா கடையும் சொல்லலை, மேக்ஸிமம் கடைகளில் பில்லு கரெக்டாக போடுறாங்க. ஆனால் ஒரு சில கடைகளில் ஏமாற்றுறாங்க. எப்படின்னா, நான் உங்களுக்கு ஜிஎஸ்டி பற்றி தெளிவாக சொல்லித்தரேன். நீங்கள் இப்போ தங்கம் வாங்குறீங்க, எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு தங்கம் வாங்குறீங்கன்னா அதுக்கு மேக்கிங் சார்ஜ் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வருது. மொத்தம் எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி, அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணும். இவ்வளோ சேர்த்து தான் உங்களோட பில்லு. ஆனால் ஒரு சில கடைகளில் என்ன பண்ணுறாங்கன்னா, எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் தங்கம் வாங்குறீங்களே, அதுக்கு மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி ரெண்டாயிரத்தி இரநூற்றி ஐம்பது ரூபாவாம். மேக்கிங் சார்ஜ் பத்தாயிரம் ரூபாய், அதுக்கு அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டு ஐநூறுரூபா கொடுக்கட்டுறாங்க. மொத்தமாக இதில் நீங்கள் ஏமாற்றப்படுவது இரநூறுபா. நிறைய பேர் சொல்லுவாங்க இரநூறுபா தானே ஏமாத்துறாங்க, ஒரு சில பேர் இன்னும் அதிகமாக கொள்ளை அடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆள்கிட்டேருந்து அந்த கடையில் இரநூறுபானா அந்த கடையில் மொத்தம் எவ்வளவு நம்ம ஏமாற்றப்படுவோம்னு பார்த்துக்கோங்க. அதனால் எனி தங்கம் வாங்கும்போது உங்களோட மொத்த பில்லுக்கும் சேர்த்து மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டுங்க. மூணு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டின்லாம் உங்களுக்கு தனித்தனியாக போட்டாங்கன்னா கண்டிப்பாக கட்டாதுங்க. ஜிஎஸ்டி பற்றி இப்போ உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள் போகிறங்க, தீபாவளி வந்துடும். தீபாவளிக்கு nine carat தங்கம் மார்க்கெட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. கொஞ்சம் பட்ஜெட்லேயே நம்ம nine carat தங்கம் வாங்கிக்கலாம். நன்றி.